ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஆனா சேனா ibrahim rawther தயாரித்த பத்தொம்போது படங்களினுடைய விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உழவன் மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புலன் விசாரணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தாலாட்டு பாடவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கேப்டன் பிரபாகரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பரதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் ராஜதுரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கருப்பு நிலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தர்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் உளவுத்துறை, இரண்டாயிரத்தி பதினைந்தில் புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், இரண்டாயிரத்தி பதினைந்தில் புலன் விசாரணை இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான். இந்த பனிரெண்டு படங்களும் ஆனாச்சேனா ibrahim rawther பெயரில் ராவுத்தர் பிலிம் சார்பில் தயாரிக்கப்பட்ட படங்களாகும். ibrahim rawther இரண்டாயிரத்தி பதினைந்தில் இறந்துவிட்டார். அதற்கு பிறகு அவருடைய உறவினர்கள் ராவுத்தர் பிலிம் சார்பாக புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், எல்லாம் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான் ஆகிய இரண்டு படங்களையும் தயாரித்தார்கள். அடுத்து தமிழன்னை கிரியேஷன்ஸ் சார்பில் ibrahim rawther, vijayakanth இவர்கள் கூட்டு தயாரிப்பில் தமிழ் பாத்திமா என்ற பெயரில் ஏழு படங்களை தயாரித்துள்ளார் ibrahim rawther. அந்த படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பாட்டுக்கொரு தலைவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் என் ஆசை மச்சான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் காந்தி பிறந்த மண், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தினமும் என்னை கவனி, இரண்டாயிரத்தில் சிம்மாசனம். இந்த ஏழு படங்களும் தமிழன்னை கிரியேஷன்ஸ் சார்பில் தமிழ் பாத்திமா தயாரித்த படங்களாகும். இவற்றில் பதிமூணு படங்கள் vijayakanth நடித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனம் இத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.